விடுதலை வேட்கை கொண்ட தமிழினத்தின் விடிவு கோரிய பாதையில் விலை மதிப்பெற்ற பங்களிப்பை நல்கிய ஒருவர் அடேல் பாலசிங்கம். ஈழத்தமிழர்களின் தேசக்கனவை தன் நேசத்துக்குரியதாக கொண்டு உலகமெங்கும் பறந்து திரிந்து பாராளும் ராஜதந்திரிகளின் பார்வைகளில் ஈழத்தமிழர்கள் தனி தேசம் ஒன்றுக்குரியவர்கள் என்ற நிலைப்பாட்டை முன்வைத்த எங்கள் ராஜபறவையின் துணை பறவை அடேல் பாலசிங்கம். காலம் இடம் கொடுத்தபடி ஈழத்தமிழரின் வரலாற்று வாழ்வியல் குறிப்புகளில் நம் தத்துவ மேதையின் அதி உத்தம பணியில் உடனிருந்து தேசத்தலைமையின் காலப்பெருங்கனவுக்காய் கரை தேடி அலைந்தவர்களில் இவரும் ஒருவர். நம் நேசத்துக்குரிய தேசத்தின் குரல் நேசித்த இதயத்தின் சொந்தக்காரி, ஈழத்தமிழர்களை தன் சொந்தமென வரித்து நம் கனவுகளை சுமந்து ஒரு காலத்தில் நம் நம்பிக்கையாய் வலம் வந்தவரே இந்த அடேல் பாலசிங்கம். பீடிகைகளுக்கப்பால் ஈழத்தமிழர்கள் அன்றியென நேசித்த வெள்ளையின புலியவர். பிறப்பால் அவர் ஒரு ஆஸ்திரேலியர். ஆனால் வாழ்வியலில் ஈழத்தமிழ் திருநாட்டின் திருமகள். ஆஸ்திரேலியாவில் விக்டோரியாவில் உள்ள வாராகுலில் முப்பது ஜனவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் பிறந்தார். தொழில் முறையாக ஒரு செவிலியராக பணிபுரிந்த இவர் ஐக்கிய ராச்சியத்துக்கு இடம்பெயர்ந்து அங்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் தேசத்தின் குரல் ஆண்டன் பாலசிங்கம் அவர்களை சந்தித்து திருமணம் செய்து கொண்டார். அடேல் பாலசிங்கம் தொடர்பில் தமிழ் தேசிய பக்கம் ஒன்று இவ்வாறு விவரிக்கிறது. முல்லைத்தீவிலிருந்து படகு மூலமாக பாலாவும் அடேலும் வெளியேறுகிறார்கள். கூடவே துணைக்கு சூசையும் சில போராளிகளும். தூரத்தில் இரண்டு படகுகள் காவலுக்கு. ஆபத்து மிகுந்த இந்த பயணம் முடிவில் ஒரு சரக்கு கப்பலை அடைகிறது. அந்த கப்பலில் சில நாட்கள் பயணம். பின்னர் அதிலிருந்து இன்னொரு சரக்கு கப்பலுக்கு தாவுகிறார்கள். அதில் பல நாட்கள் பயணம். முடிவில் தாய்லாந்து நாட்டு கரையிலே மேலும் இரண்டு படகுகள் மாறி நள்ளிரவில் கரையை அடையும் அதிபயங்கர அனுபவத்துடன் அடேல் பாலசிங்கம் எழுதிய தி will to freedom, தமிழில் சுதந்திர வேட்கை நூல் ஆரம்பிக்கிறது. அடேல் பாலசிங்கத்தின் வாழ்க்கை ஒரு ரோலர் கோஸ்டர் போன்றது. மெல்பேர்னில் இருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பண்ணையூரான வராகுலில் பிறந்து வளர்ந்தவர். தாதியாக பயிற்சி பெற்றவர். சொந்த ஊரிலேயே இருந்தால் பெரிதாக ஒன்றும் செய்ய முடியாது என்று தெரிந்து இருபத்தி இரண்டு வயதில் ஒன்வே டிக்கெட்டோடு இங்கிலாந்து பயணமாகிறார். அங்கேயும் நாடோடி வாழ்க்கை, தன்னம்பிக்கையின்மை, மனமொத்துக்கொள்ளாத வேலை என்று எதுவித நிம்மதியும் இல்லை. ஒரு கட்டத்தில் இதெல்லாம் வெறுத்து போய் சமூக விஞ்ஞான பட்டப்படிப்பை தொடங்குகிறார். இரண்டாம் ஆண்டில் காலடி வைத்த போதுதான் அதே பாடநெறியில் கலாநிதி ஆய்வு செய்து கொண்டிருந்த ஆண்டன் பாலசிங்கத்தை சந்திக்கிறார். கொஞ்ச நாள் பழக்கத்திலேயே காதல். இருவரும் சேர்ந்து ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ், கிழக்கு தீமோர், எரித்திரியா, பலஸ்தீன விடுதலை அமைப்பு சார்ந்த கூட்டங்களுக்கெல்லாம் போய் வருகிறார்கள். கலந்துரையாடுகிறார்கள். அவர்கள் இவர்களின் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவார்கள், பேசுவார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக லண்டனில் இருந்து தமிழர் இயக்க உறுப்பினர்கள் இவர்கள் வீட்டுக்கு வந்து போக அனைத்துலக விடுதலை போராட்டங்கள் பற்றிய முழு அறிவோடு பிற்காலத்தில் இடம்பெறப்போகும் அரசியல் நெறியாளுகைகளின் வித்து இங்கே போடப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு ஆண்டனும் அடேலும் இந்தியா பயணமாகி பிரபாகரனை சந்திப்பதிலிருந்து இவர்களின் அரசியல் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் நிகழ்கிறது. அதன் பின்னரான பேச்சுவார்த்தைகள், இலங்கை இந்திய ஒப்பந்தம், புலிகள் பிரேமதாசா தொடர்புகள், சந்திரிகா என்று அச்சுக்கு சென்ற ஆண்டான இரண்டாயிரத்து ஒன்றாம் வரையிலான புலிகளின் சார்பான கோணத்தை இந்த புத்தகம் சொல்கிறது. அடேலும் தன் எல்லைக்குள் உச்சபட்சமாக காட்டக்கூடிய நடுநிலையையும் காட்டியிருப்பதால் ஓரளவுக்கு உள்ளிருந்து முதன் முதலில் உணர்ச்சி வசப்படாத துணியில் வெளிவந்த முதல் புத்தகம் என்று த will to freedom நூலை சொல்லலாம். குறிப்பாக அடேல் பாலசிங்கம் அவர்கள் Women Fighters of Liberation Tigers மற்றும் சுயசரிதையான தி will to freedom உள்ளிட்ட பல புத்தகங்களின் ஆசிரியரான இவர் தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் முக்கிய பங்கினை வகித்திருக்கிறார். விடுதலை புலிகளின் பெண் போராளிகள் Women Fighters of Liberation Tigers என்ற தலைப்பில் அவர் எழுதிய நூல் பெண் போராளிகளின் போராட்ட வரலாற்றை மிக அற்புதமாக வார்த்திருக்கிறது. சுதந்திர வேட்கை என்ற இவரது நூல் சுயசரிதை விவரணமாகவும் அதேவேளை ஈழத்தமிழர்களின் வரலாற்று நோக்குடனும் எழுதப்பட்டது. யாழ்ப்பாணத்து சீதன முறைமை பண்டைய தாய்வழி சொத்துடைமை உறவு முறையுடன் தொடர்புடையது என்பதை நிறுவும் ஆய்வாக இவரது உடையாத விலங்குகள் என்ற நூல் திகழ்கின்றது. ஆங்கிலத்தில் இவர் எழுதிய இந்த மூன்று நூல்களும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு மிகச் சிறந்த வரவேற்பையும் வரலாற்று தன்னிறைவையும் பெற்றது. அடேல் பாலசிங்கம் தான் எழுதிய சுதந்திர வேட்கை எனும் நூலில் இப்படி ஒரு குறிப்பை வரைந்திருக்கிறார். முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டில் இலங்கை தீவைச் சேர்ந்த ஆண்டன் பாலசிங்கம் என்ற தமிழரை நான் திருமணம் செய்த போது ஒரு இனத்தின் வரலாற்றை முழுமையாக அறிந்து கொண்டேன். தமிழர்களுடைய வீரம், தீரம், வாழ்க்கை முறை, கலாசாரம், உலகிலேயே தொன்மையான மரபு, இப்படி எண்ணற்ற விடயங்களை அறிய எங்கள் காதல் காரணமாக இருந்தது. அப்போது எனக்கு இருபத்தி மூன்று வயது. எனது அனுபவத்தில் நான் கண்டிராத பல புதிய அனுபவங்களை யாழ்ப்பாணத்தில் உணர்ந்தேன். தினம் தினம் குண்டுமழை பொழிய போர் பதற்றம் நிறைந்த அந்த பகுதியில் நான் மட்டுமே அந்நிய தேசத்தைச் சேர்ந்தவளாக இருந்தேன். என்னுடைய வாழ்நாளில் தமிழர்கள் குறித்து நான் பெருமைப்படுவதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கிறது. தமிழர்களின் சுதந்திரத்துக்காக போராடும் விடுதலை புலிகள் இயக்கத்தின் வளர்ச்சியை நான் நேரில் உணர்ந்தவள் என்ற முறையில் சொல்கிறேன். முதல் காரணம், தங்களையே உரமாக்கி தமிழர்கள் விடுதலைக்காக இயக்கத்தை வளர்த்த தம்பிமார்களின் தியாகம். இதுதான் புலிகள் இயக்கத்தின் அடிநாதம். இரண்டாவது, ஒரு விடுதலை போராட்டத்தில் அந்நிய நாட்டைச் சேர்ந்த என்னை தமிழர்கள் முழுமையாக நம்பினார்கள், மரியாதை செலுத்தினார்கள். எந்த சூழ்நிலையிலும் என்னை அவர்கள் அந்நியமாக கருதியது கிடையாது. எனக்கு ஒரு தமிழச்சி அங்கே தோழியாக கிடைத்தாள். அவள் என்னை வெள்ளை தமிழச்சி என்றுதான் அன்போடு அழைப்பாள். நான் தமிழச்சி என்று அழைக்கப்பட்டது என் மூச்சு நின்று போகின்ற நிமிடம் வரையில் எனக்கு பெருமைக்குரிய விடயமாகும். வெள்ளை புலிமகள் தமிழச்சி அடேல் பாலசிங்கம். ஈழத் தமிழினத்தின் பெருவேட்கையுடைய போரியல் பக்கங்களை வரலாற்றுக்கு பதிவு செய்த வெள்ளைப்புலி கடந்த இரண்டாயிரத்து ஆறில் தேசத்தின் குரல் ஆண்டன் பாலசிங்கம் அவர்களின் பின் விடை தெரியாத ஒரு மௌனத்தினுள் வாழத் தலைப்பட்டார்.
ஈழத்தமிழினத்தின் இன்றைய நிலை வரை அவர் வாய் திறக்கவோ அல்லது தன்னை வெளிப்படுத்தவோ தயாராகவில்லை. காலம் ஏற்படுத்திய மௌனமா அல்லது மனக்காயங்கள் ஏற்படுத்திய மௌனமா என்பதற்கான பதிலை சொல்லாமலே தமிழர் தேசத்தின் விடிவுக்காக கடந்த முப்பது ஆண்டுகளில் அயராது உழைத்த வெள்ளைப்புலி தன் வாழ்வை நகர்த்திக் கொண்டிருக்கிறது. எது எப்படி என்றாலும் இனம் கொண்ட பெருங்கனவுக்காய் வரித்துக் கொண்ட பாதையில் வழித்துணையாய் நம்பிக்கையாய் ஒரு வரலாறாய் நம்மோடு வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கும் அடேல் பாலசிங்கம் அம்மையார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி பெருமை கூறுகிறது ஐபிசி தமிழ். காலம் கைகாட்டி ஒரு கரை சேர வகை செய்து பணி செய்த அம்மைக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.